அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பதினைந்து நாலாவதுனுடைய ஹதீது செய்தியாக இந்த ஆசிரியர் முடிவில்லா பொக்கிசம் அப்படிங்கிற தலைப்புல எழுதுறான். அனஸ் காக்கா அன்னைக்கு தன்னோட வீட்டில் உள்ள ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சு. டீச்சர் சொன்ன ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் நேராக வாப்பாட்ட போய், அகமது காக்காட்ட போய், வாப்பா என் ஃப்ரெண்டு சொன்னா புது மாடல் கம்ப்யூட்டர்னு வந்திக்குதான், அது என்ன செய்ய கடையெல்லாம் இப்போ இருக்குதான், அதில் புதுசு புதுசான அப்ளிகேஷன்லாம் இருக்குதான், நம்ம நம்ம பழைய கம்ப்யூட்டர் கொடுத்துட்டு புதுசு வச்சு வாங்கிருமா புதுசு வாங்கிருமா இப்போ அப்படின்னு கேட்குறேன். அப்போ வாப்பா மகன் சொன்னதை நல்லா கவனிச்சுட்டு மகன்கிட்ட சொல்கிறான், சரி வாப்பா செஞ்சிருவோமே, உங்களோட பொக்கிஷத்தை கொண்டு வாங்க, ஏன்னா உங்கள் பொக்கிஷத்தை பார்த்து என்ன வேணும் நமக்கு தேவைன்னு நம்ம பார்ப்போமே அப்படிங்கிற. அனசுக்கு ஆச்சரியமாகி போச்சு, என்னடா இது, எந்த பொக்கிஷம்லாம் ஒன்றும் இல்லையே, புதையெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற. அப்போ ஆமது காக்கா வாப்பாக்காரர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறோம், ஏன்னா இன்னிலிருந்து வாப்பா உங்ககிட்ட ஒரு பொக்கிஷம் இருக்கும், ஒரு பொக்கிஷம் ஒரு பொட்டெல்லாம் உங்ககிட்ட இருக்கும், ஏன்னா உங்கள்கிட்ட எதிர்பார்ப்புகளும் இருக்கும், உங்கள்கிட்ட பொக்கிஷமும் இருக்கும், உங்கள்கிட்ட எதிர்பார்ப்புகளும் இருக்கும். இது வந்து என்ன செய்யும், கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும் வாப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பொக்கிஷம் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், அந்த பொக்கிஷம் எவ்வளோ தேவையான நேரத்தில் ரொம்ப உதவுமா. அப்போ அனஸ் காக்கா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, என்னதான் அது, அது என்ன பொக்கிஷம் தெரிஞ்சுக்கணுமேன்னு கேட்குறோம். அப்போ அதை பற்றி அகமது காக்கா சொல்லும்போது அல்லாம் சொல்லியப்பா சொல்லிக்கிறோம், மன திருப்தி போதும் என்ற மனப்பக்குவம் இருக்குதே அதுதான் ஒரு பொக்கிஷம், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சொன்னா, போதும் என்ற மனம்ங்கிறது சொன்னா நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி இருக்கிறது. அப்படி இருந்தோன்னு சொன்னா அதுக்கு மேல வர சாமான் தேவையில்ல மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, போதுங்கிறதே நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்துரும். எவன் ஒருத்தன் தன்ட்ட இருக்கக்கூடிய சாமான்களை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு, தன்ட்ட இருக்கிற பொருளை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு நன்றி செலுத்துகிறானோ அவன் என்ன செய்வான்னு சொன்னா நல்ல நல்ல விஷயங்கள், இன்னும் பல நல்ல விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்டேருந்து அவனுக்கு வருமா. போதும் போதும்னு இருப்பான், ரப்புல் ஆலமீன் தந்துக்கிட்டே இருப்பான். எனக்கு வேணாம் அது வேணும் இது வேணும்னு கேட்காம இருக்கிறது போதும்னு இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆமது காக்கா சொல்றோம். அப்ப இதுல இருந்து வாப்பா என்ன சொல்ல வந்தோங்கிறத அனஸ் காக்கா புரிஞ்சிட்டு, இதுல உள்ள ஹதீஸ் செய்தி என்னன்னு சொன்னா, போதுங்கிற மனப்பக்குவம் இருக்குதே அது ஒரு புதையல், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது, அந்த பொக்கிஷத்துக்கு முடிவில்லை அப்படிங்கிறது தான் இதோட ஹதீஸ் செய்தி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.